வணக்கம். Sri pappathi amman jothidam. இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறேன்னா, வாகன யோகம் யாருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஜாதகப்படி யாருக்கு வாகனம் அமையக்கூடிய யோகம் இருக்குது, அதை எப்படி ஜாதகத்தில் கண்டுபிடிக்கலாம், அதற்கான ஜோதிட விதி என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அது ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு நான்காம் இடம் என்பது வாகனத்தை குறிக்கக்கூடிய பாவகம், வாகனத்தை குறிக்கக்கூடிய காரகம்னு சொல்லி பார்க்கும்போது சுக்கிர பகவான். அது ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு நான்காம் வீடு, அதன் அதிபதி, வாகனத்தை குறிக்கக்கூடிய காரகன் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது சுக்கிர பகவான். ஒருவருக்கு வாகன யோகம் அமைய வேண்டுமெனில் அதற்கான ஜோதிட விதி என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க ஜாதகத்தில் விதி ஒன்று, லக்கணத்திற்கு நான்காம் வீடு சுபத்துவமாக இருக்க வேண்டும், சுபத்துவமாக இருக்க வேண்டும். அது லக்கணத்துக்கு நான்காம் வீட்டை குரு, வளர்பிறை சந்திரன், சுக்கிரன், புதன். அதாவது உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு நான்காம் வீட்டில் குரு, வளர்பிறை சந்திரன், சுக்கிரன், புதன் போன்ற சுபகிரகங்கள் இருந்தாலும் சரி பார்த்தாலும் சரி, இது வந்து விதி ஒன்று. விதி ரெண்டு என்ன சொல்லி பார்க்கும்போது லக்கணத்திற்கு நான்காம் அதிபதி ஆட்சி, உச்சம், சுபத்துவம் அல்லது ஒன்று நான்கு ஏழு பத்து ஒன்று ஐந்து ஒன்பது கேந்திரம் திரிகோணம். திரிகோணம். அவங்க ஜாதகத்தில் லக்கணத்திற்கு நான்காம் வீட்டு அதிபதி ஆட்சி அல்லது உச்ச பலத்தோடு இருக்கணும், அல்லது கேந்திர ஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடத்துல இருக்க வேண்டும், அல்லது திரிகோண ஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்துல இருக்க வேண்டும். அடுத்து காரக ரகமான சுக்கிர பகவான் வந்து கெட்டு போகக்கூடாது உங்கள் ஜாதகத்தில். விதி மூன்று, சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்க வேண்டும். ஆட்சி பலம், ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம் இது போன்று திரிகோணம். அதாவது சுக்கிர பகவான் வந்து ஒரு ஜாதகத்தில் கெட்டு போகக்கூடாது. ஒரு ஜாதகம் உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்திற்கு நான்காம் வீட்டு அதிபதி வலிமையாக இருந்து, லக்கணத்திற்கு நான்காம் வீடு சுபத்துவமாக இருந்து, காரகிரகமான சுக்கிரன் வலுவாக இருக்கும்போது உங்களுக்கு வாகன யோகம் அமையும். உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், லக்கணத்துக்கு நான்காம் இடத்த அதிபதியோட நான்காம் பாவத்தோட சுக்கிர பகவான் சம்மந்தப்படும் போது உங்களுக்கு சொகுசு வாகனம் அமையும். சொகுசு சொகுசு அதாவது உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு நான்காம் இடம், நான்காம் இடத்த அதிபதி சுக்கிரன் வலிமையாக இருந்து நான்காம் இடத்த அதிபதியோட சுக்கிர பகவான் தொடர்பு கொள்ளும்போது சொகுசு வாகனம் அமையும். அடுத்தது அந்த நான்காம் இடத்த அதிபதியோட சனி சம்மந்தப்படும் போது சனி கனரக வாகனம் சொல்லக்கூடிய சரக்கு ஏற்றக்கூடிய லாரி அது போன்ற வாகனங்கள் அமையும். வேனு, லாரி அது போன்ற வாகனங்கள் அமையும். சேஜிபி போன்ற வாகனங்கள் அமையும். கனரக வாகனங்கள், கனரக அதாவது நான்காம் இடத்த அதிபதியோட சனி சம்மந்தப்படும் போது கனரக வாகனம் அமையும். அடுத்து நான்காம் இடத்த அதிபதியோட செவ்வாய் சம்மந்தப்படும் போது செவ்வாய் உங்களுக்கு விவசாயம் பண்ணக்கூடிய ட்ரக்கு, டிராக்டர், சேஜிபி அதில் தான் வரும். அதுக்கு அடுத்தது வந்து டோசர், அதாவது விவசாயம் சம்மந்தமான வாகனத்தை குறிக்கக்கூடிய செவ்வாய் நான்காம் இடத்த அதிபதியோட செவ்வாய் பகவான் சம்மந்தப்படும் போது அது போன்ற வாகனங்கள் அமையும். ஓகே, உங்கள் இந்த வீடியோ புரிஞ்சுட்டு நினைக்கிறேன். அதாவது ஜாதகத்தில் லக்கணத்திற்கு நான்காம் வீடு, நான்காம் இடத்த அதிபதி வலிமையாக இருந்து சுபத்துவமாக இருந்து காரகமான சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்தில் கெட்டு போகாமல் வலிமையாக இருக்கும்போது வாகன யோகம் ஏற்படும். குறிப்பாக உங்களுக்கு நான்காம் இடத்த அதிபதி தசை சுக்கிர தசை வர வேண்டும். அப்போதான் அந்த வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like and share and subscribe பண்ணுங்கள்.